ஏய்,
அங்க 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 ரெண்டு இடத்துல போகணும். அந்த கம்பி
அதான் நாய்க்கத்தி வலை தான் ஒன்று எடுத்துன்னு வந்தேன், பெரிய வலை. ராஜா வித்துட்டேன் இப்போ 6000 ரூபாய்.
போட்டு எட்டாது.
எது? ஆமாம்.
அதான் லேட்டு, கைடுறது தான் லேட்டு. சூரியப்பா போயிடுச்சா? ஜூஸ் குடிக்கிறியா? ஜூஸ் குடிக்கிறியா? இந்தா. இந்தா, ஜூஸ் ஒன்று குடியா? இந்தா. குடிச்சிட்டு, இது குடிச்சிட்டு அதால குடிச்சிட்டு. கடவுள் குடிச்சிட்டு. ஆப்பிள் ஜூஸ் குடியா, அந்த ஜூஸ் குடிச்சா அந்த மாதிரி. ஊஞ்ச கண்டா, ஊஞ்ச வவால மீன் வந்துருக்கியா அவச்சா? அந்த வவால் மீன். ஏய், வந்துருமே இல்லையா, ஐயா. மாசி அவருக்கா? நம்ம காட்டா வந்து போடுறோம். ஏ, பாத்தா.
என் மணிக்கும் உன் மணிக்கும் வித்தியாசம் இல்லை. ஒன்று போனவொன்னே கப்புன்னு பிடிக்கும்.
ஏ, மீனா மாசினா, இவர் போட்டாரு இல்லை. பத்து வந்துக்குது.
ஆமா. ஏய், இந்த ஆப்பா, அந்த ஆப்பால் போட்டு போடுறேன்டா. என்ன ராஜா? அவ்வளோ ஃபாஸ்ட் ஆகுது.
நல்லா வீடியோ எடுக்கிற பத்தியா? நல்லா போடாதான் அடிக்க மாட்டேன்.
அங்க பாரு, பாத்தியா? காத்தாடி போடும்போது போடணும்.
ட்ரைனிங் புதுசு தல.
ட்ரைனிங் சிறுசா? எங்க பக்கம் அந்த மாதிரி வரக்கூடாதுப்பா.
விடு, ஒண்ணும் இல்ல.
அவன் வெளிக்கிட்ட மட்டும் ஒரு பக்கமா அப்படியே காத்தாடி மாதிரி தூணி முள் மாதிரி அப்படியே நேராக வச்சு ஏற்றணும். அங்கே அப்படியே தூக்கி போட்டு போய்ப்பா. என்னடா, கம்மி ஆயிட்டுக்குதே. 5 கிலோவா, 4 கிலோவா?
எடுத்து பையில போட்டு கத்தியா.
தண்ணி இங்கே மாய் மேல வரும்.
ஆ, அவன் பைத்தியக்காரன் அவன். அந்த விரல் எடுத்து பையில போடு, எகிட்ட போகுது. அசால்ட்டா இருக்கிறான்.
இருடா, இருடா, ஏன்டா அவசரப்படுற? டேய், இருடா, கொஞ்ச நேரம் இருடா. பொறுமையா வீடு ஆயிடுறா, எடுத்து போட்டு சம்பாரிடா.
இப்போ மீன் பிடிக்கணும் போட்டோ எடுப்பாங்க. ஆனால் வந்து நாங்கள் வலை வீசுறது வேற ஆள்.
ஏடா மீனே காணோம். சாரி, தப்பா போட்டுக்கல.
என்ன கொலை வெறியாத்தாத. இன்னொரு வலை எதுக்கு எத்தனை வந்தாங்க? புடங்கத்துக்கு எத்தனை வந்தோம். இன்னும் தண்ணி கீழே இறங்கி போடா. காலைல போட்டோம். என்னடா எவ்வளோ போட்டோம்? இந்த குள்ள கொண்ட வெளிச்ச அது கூட பிடிச்சி தூக்கி விசிலாடி அதை அப்படியே திருப்போம்.
பூச்சி அது கூட.
கடைக்கு வரியா?
ஏன்னா வீடியோ எடுத்தா அசிங்கமா இல்ல?
தண்ணி போகுது, அதுல விரால பிடிச்சி எடுத்துன்னு போய்ங்கிறான் ஒருத்தன் கையில வீட்டுல காட்டுறான்.
அது
அது எங்கிருந்து ஓடாது ஓடுது.
விட விட கேட் ஃபிஷ் மாட்டு போகுது இப்போ.
கல்லு மேல போயிட்டு
கல்லு மேல வா. அவ்வளோ வேகமா ஓடும். செடி இருந்தா புரியுது அந்த கல்ல.
இது போட்டு விட்டான். இது, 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 இது.
சரியா?
ஏய், போட்டோ எடுத்தது போதும்டா. போயிட்டா.
ஐயோ, புடிச்சு. என்னாச்சா? ஆ?
ரெண்டு கழுத்து
அந்த பையன் தான்.
எடுத்து போடுறதுல.
அது அது பெருசா? அதோ பெருசு ஒன்று இந்த மாதிரி இருந்தா இதானா?
மாமா, கை வைக்காத.
வரல மீன்.
ஒரே வரல மீன் இதுல. அது போட அந்த வேலை.
வரல, இரு, கெளுத்தி மீன் போடணும், வரல.
கெளுத்தி, பெரிய கெளுத்தி மாட்டுதா?
ஒன்று ரெண்டு.
போ, அது விட்டு அது சாவிட்டு போ. டேய், அவன் எஸ்எம் கிஸ்எம்ன்ட்டு சொல்லிட்டு போடுறான்.
அதான் எஸ்எம், மீடியம்.
மீடியம். அது என்ன எஸ்எம் கிஸ்எம்?
ஆ, மீன் பண்ணி பாருங்க, அவரு.
பொடி மீன் பிடிச்சி விடுங்க.
போ, பொடி மீன் வளர்த்து வந்தா போ. இந்தா, இது காசு கொடுத்துரு. வாங்கி நினச்சிக்கிறியா? புது வலை. நம்ம சின்ன மாட்டேங்குது.
இது போயிடும். இது நான் பிடிச்சிக்கிறேன். வேணாம், வேணாம், இரு, இரு.
கல்லறை வந்துக்குது.
கல்லறை வந்துக்குதா?
குட்டிங்க.
மணி வந்து மணி வந்து. ஆறாளா? நின்று ரெண்டு வரலாம். 10 ஆறாள் இருக்குதா?
குச்சி மாட்டிக்குது.
அசர மீன். அசர விட கொஞ்சம் பெருசு. ஜிலேபி போட்டு போறீங்களா? அதுல இருக்குதா?
ஏய்.
அதுல இருக்குது ஜிலேபியா? அந்த ஜிலேபி எடுத்து போட்டுங்களா? சம்பளத்துல 500 ரூபாய் கட் பண்ணி வச்சுக்கோ.
அவருக்கு என்ன சம்பளம்?
சும்மா போட்டுருந்தாங்களா நம்ம?
அவன் அநியாயத்துக்கு போட்டுங்கிறான், அவன் மீன் எடுத்து போனாக்கா.
யார் இது?
S S, S S.
S medium size போட்டான்.
பெருசா பொறிக்கிட்டு இருக்கணும் தனியா.
அங்க பொறுக்க விடலாமே.
இங்க பொறிக்க முடியுமா? எஸ் எம் அப்புறம் போட்டானா? மீடியம் போட்டானா? ஆமா.
போனா
பெருசா? பெருசா?
பெருசா 26.
27, 26.
போலாமாம்மா?